கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல் அடியார்களே, உலகத்தின் பார்வையில் சிறந்த நாட்கள் புதுமண தம்பதிகளுக்கு திருமண நாள் சிறந்த நாள், வீரர்களுக்கு வெற்றி பெறுகின்ற நாளும் விருது பெறுகின்ற நாளும் சிறந்த நாள், குழந்தைகளுக்கு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சிறந்த நாள், விதவைக்கு மறுமண நாள் சிறந்த நாள், விவசாயிகளுக்கு அறுவடை செய்யும் நாள் சிறந்த நாள், மாணவனுக்கு தேர்வில் தேர்ச்சி பெறக்கூடிய நாள் சிறந்த நாள், ஆசிரியர்களுக்கு நல்ல ஆசிரியர் விருது பெறுகின்ற நாள் சிறந்த நாள். இப்படி உலகத்தின் பார்வையில் நாம் இவைகளை பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த உலகத்திலே பிறந்த இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து வஸ்துக்களுக்கும் பொருட்களுக்கும் பிறந்த நாள் இறந்த நாள் உண்டு. மனிதனுக்கும் பிறந்த நாள் இறந்த நாள் என்று ஒன்று இருக்கிறது. அதுபோன்று இறைவனின் படைப்புகளாகிய மரம், செடி, கொடி, ஆடு, மாடு, ஒட்டகம் இவைகளுக்கும் பிறந்த நாள் இறந்த நாள் என்பதாக இருக்கிறது. அதுபோன்று இந்த உலகத்திற்கும் பிறந்த நாள் இறந்த நாள் இருக்கிறது. என்னங்க சொல்றீங்க, ஆச்சரியமா இருக்கு என்று ஒருவர் கேட்கின்றார். மனிதனுக்கு தான் பிறந்த நாள் இறந்த நாள் இருக்கு, உலகத்துக்கும் பிறந்த நாள் இறந்த நாள் என்று ஒன்று உண்டா என்று ஆச்சரியத்துடன் கேட்கக்கூடியவர்களுக்கு பதிலாக, ஆம், விண்ணும் மண்ணும் பிறந்த நாள், இந்த விண்ணும் மண்ணையும் இறைவன் உருவாக்கிய நாள், படைத்த நாள் மகத்துவமிக்க இந்த மண்ணின் மகத்துவமிக்க நாள் வெள்ளிக்கிழமை. உலகின் பிறந்த நாளும் உலகின் இறந்த நாளும் இந்த வெள்ளிக்கிழமைதான். மண்ணிலே மகத்துவமிக்க நாள் என்று ஒன்று உண்டு என்றால் அது இந்த வெள்ளிக்கிழமைதான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே சிறந்த நாள், உயர்ந்த நாள் எது தெரியுமா? வெள்ளிக்கிழமை என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை அழகாக எடுத்துரைக்கின்றார்கள். இந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்புகளை பற்றி எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையிலே 28வது ஜுசு 62ஆம் அத்தியாயம் 9ஆம் இறைமறை வசனத்திலே அல்லாஹ் இதனை பதிவு செய்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ ذلكم خير لكم إن كنتم تعلمون. ஈமான் கொண்ட இறை நல் அடியார்களே, இறை விசுவாசிகளே, வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால் நீங்கள் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருப்பினும் அதனை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக வேண்டி நீங்கள் இறை இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள் என்று எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையின் வாயிலாக நமக்கு அதனை மிக அழகாக தெளிவாக அதனை அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றான். இந்த வெள்ளிக்கிழமை அன்றுதான் இந்த உலகின் முதல் மனிதரும் முதல் நபியுமாகிய நபியினார் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்குகின்றான். அதே நாளில் தான் அவர்களை இந்த பூமியில் இறக்கியும் வைக்குகின்றான். அதே நாளில் தான் அவர்கள் இந்த உலகை விட்டும் பிரிகின்றார்கள். இந்த உலகம் படைக்கப்பட்டதும் அதுபோன்று இந்த உலகம் முடித்து வைக்கப்படுவதும் இறுதி நாள் கியாமத் நாள் ஏற்படுவதும் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் தான். இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், இப்பொழுது நீங்கள் கூறுங்கள், உலகத்திற்கு பிறந்த நாள் இறந்த நாள் என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா?
இருக்குகிறது. உலகம் படைக்கப்பட்ட நாளும், இந்த உலகத்தினுடைய பிறந்த நாளும், உலகத்தினுடைய முடிவு தினமான அந்த நாளும் வெள்ளிக்கிழமை. இதன் தொடர்பாக நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகாக எடுத்துரைப்பார்கள். வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் மனிதனை தவிர உண்டான இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து வஸ்துக்களும் இறைவனை அஞ்சி இறைவனை பயந்து அது நடுங்குகின்றது, மனிதனை தவிர. மனிதன் எப்பொழுதும் அவன் அஞ்சுவதில்லை. எதை கண்டும் எதை பார்த்தும் எப்பொழுதும் அஞ்சாதவன் மனிதன். இந்த வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் உலகத்திலே படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் இறைவனை அஞ்சி பயந்து நடுங்குகிறது என்றால் அப்ப எப்படிப்பட்ட மகத்துவமிக்க நாள் அந்த வெள்ளிக்கிழமை என்பதை நாம் உணர வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது தொடர்பாக மேலும் நாம் பார்க்கின்றோம். நபியினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸ் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு குன்றிற்கு செல்கின்றார்கள். அந்த குன்றினுடைய மலை அடிவாரத்தில் 70 மலக்குமார்கள் 70 ஆண்டு காலங்கள் அங்கு இருக்கக்கூடிய புட்பூண்டுகளை உண்டு, அங்கு இருக்கக்கூடிய அந்த நீரை அருந்தி, பொறுமை எனும் ஆடையை அணிந்து 70 ஆண்டுகளாக இறைவணக்கம், இறைவனை அவர்கள் வணங்கி வருகின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ் தஆலா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்லுவான், ஓ மூசாவே, இவர்களெல்லாம் வணங்கக்கூடிய இந்த வணக்கத்தையும் விட நாம் இறுதி நாளிலே பின்னால் வரக்கூடிய ஒரு சமுதாயத்தாருக்கு இவர்கள் 70 ஆண்டு காலமாக 70 மலக்குமார்கள் வணங்குகின்றார்களே, இதைவிட பின்னால் வரும் ஒரு சமுதாயத்தாருக்கு நான் ஒரு நாளை அவர்களுக்கு வணக்கத்திற்கு சிறந்த நாளாக, இந்த மண்ணின் மகத்துவமிக்க நாளாக, உயர்வுக்குரிய நாளாக அந்த நாளை அவர்களுக்கு வழங்குவேன். அந்த நாளிலே அவர்கள் 2 ரக்காத் ஜும்மாவுடைய தொழுகையை அவர்கள் தொழுகுவது, இவர்கள் 20 ஆண்டு காலமாக 70 மலக்குமார்கள் இறைவனை வணங்கி வருகின்றார்களே, அதைவிட அந்த 2 ரக்காத்து அன்றைய நாளிலே அவர்கள் தொழுகுவது அது சிறந்தது, உயர்ந்தது என்று எல்லாம் வல்ல ஏக இறைவன் நபியினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்லுகின்றான். உடனே மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், அப்படியா இறைவா, அந்த நாளை எனது சமுதாயத்தாருக்கு சிறந்த நாளாக நீ தந்துவிடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லுதான், மூசா நபிக்கு சொல்லுவார், மூசாவே, சனிக்கிழமை உமக்கு சிறந்த நாள். உமக்கு எந்த நாள் சிறந்த நாள்? சனிக்கிழமை உமக்கு சிறந்த நாள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சிறந்த நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திங்கட்கிழமை சிறந்த நாள். சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை சிறந்த நாள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு புதன்கிழமை சிறந்த நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வியாழக்கிழமை சிறந்த நாள். இறுதியாக அனுப்பப்படுகின்ற, இறுதியாக இந்த உலகத்திற்கு நான் அனுப்பி வைக்கக்கூடிய இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம், அந்த மக்களுக்கு வெள்ளிக்கிழமை அந்த நாளை சிறப்பிற்குரிய நாளாக நான் ஏற்கனவே லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பலகையிலே அது பதிவாக ஆகிவிட்டது என்பதாக அல்லாஹ் தஆலா மூசா நபியை அழைத்து இவ்வாறு சொல்லுகின்றான். ஆக வெள்ளிக்கிழமை என்பது மகத்துவமிக்க நாள், அது சிறப்பிற்குரிய நாள். அந்த நாளுடைய சிறப்புகளை பற்றி மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அதனுடைய உயர்வுகளையும் அதனுடைய மாண்புகளையும் நிறைய சொல்லி காண்பிக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமையுடைய ஜும்மா நாளுடைய சிறப்பை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதனை நாம் கேட்க வேண்டும் என்றால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு சிறப்புகள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளுக்கு இருக்குகின்றது. வெள்ளிக்கிழமை இந்த ஜும்மாவுடைய நாளுக்காக வேண்டி சங்கைக்குரிய கண்ணியத்திற்குரிய எந்த சஹாபாக்களை பார்த்து நட்சத்திரத்திற்கு இவர்களெல்லாம் ஒப்பானவர்கள் என்று சொல்லி காண்பித்தார்களோ அத்தகைய சத்திய சஹாபாக்கள் வியாழக்கிழமையிலேயே, என்ன கிழமை, வியாழக்கிழமையிலேயே அவர்கள் இந்த ஜும்மாவுக்காக, இந்த ஜும்மாவை வரவேற்பதற்காக இறை இல்லத்திலே அவர்கள் சென்று அங்கு இறை வழிபாட்டிலே ஈடுபடுவார்கள் என்று மாநபியுடைய மணிமொழியின் வாயிலாக நாம் காண்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளில் நமது சமுதாய மக்களுடைய நிலைமைகளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஜும்மாவுக்காக வேண்டி வரக்கூடியவர்களுக்கு நன்மைகளை சொல்லி காண்பிப்பார்கள். முதன் முதலாக இந்த ஜும்மாவுக்காக வரக்கூடிய கூட்டத்தார்களுக்கு ஒட்டகத்தை அறுத்து குர்பானி கொடுத்த நன்மையும், அடுத்ததாக இரண்டாவதாக வரக்கூடிய கூட்டத்தார்களுக்கு மாடு இதை அறுத்து குர்பானி கொடுத்த நன்மையும், மூன்றாவதாக வரக்கூடிய கூட்டத்தாருக்கு ஆடை அறுத்து குர்பானி கொடுத்த நன்மையும், நான்காவதாக வரக்கூடிய கூட்டத்தார்களுக்கு கோழியை அறுத்து குர்பானி கொடுத்த நன்மையும், ஐந்தாவதாக வரக்கூடிய கூட்டத்தார்கள் இறுதியாக கடைசியாக வரக்கூடிய கூட்டத்தார்களுக்கு முட்டையை சதக்கா செய்த நன்மையும் கிடைக்குகிறது என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு இந்த ஜும்மாவுடைய நாளுடைய சிறப்பை பற்றி இவ்வாறு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய தினம் நம்முடைய சமுதாய மக்கள் நன்மையை அடையக்கூடிய விஷயத்திலே இது உயர்வானது. ஒட்டகத்தை அறுத்து குர்பானை கொடுப்பது சிறந்ததா உயர்ந்ததா அல்ல முட்டையை சதக்கா செய்வது சிறந்ததா? எண்ணி பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய நமது சமுதாயத்தினுடைய நிலைமைகளை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இறைவன் அழகாக சொல்லுகின்றானே, ஜும்மாவுக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்ட சஹாபாக்களாவது வியாழக்கிழமையிலே சென்று பள்ளியிலே அவர்கள் அதனை வரவேற்பதற்காக இபாதத்தில் ஈடுபட்டு விடுவார்கள். நமக்கு அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான், ஜும்மாவுடைய பாங்கு கொடுக்கப்பட்டு விட்டால் நீங்கள் உடனடியாக உங்களுடைய கொடுக்கல் வாங்கல், உங்களுடைய பேச்சுக்கள் அத்தனையும் நீங்கள் நிறுத்திவிட்டு இறை இல்லத்திற்கு வந்து சேருங்கள் என்று அல்லாஹ் அறைகூவல் விடுக்குகின்றானே. இதனை எத்தனை நபர்கள் நாம் காதிலே வாங்குகின்றோம், செவிமடுக்குகின்றோம்? எத்தனை நபர்கள் இதை கேட்டுவிட்டு உடனடியாக நாம் நம்முடைய கொடுக்கல் வாங்கலை நிறுத்திவிட்டு ஜும்மாவுடைய அந்த சொற்பொழிவை, ஜும்மாவுடைய உரையை கேட்பதற்காக நாம் ஒன்று கூடுகின்றோம்? சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் சமுதாயத்தினுடைய நிலைமை கவலைக்குரியதாக இருக்கிறது. நாம் முதலில் இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்திலே, இறை கடமையை நிறைவேற்றக்கூடிய விஷயத்திலே இறைவனுக்கு நாம் முன்னிலை தர வேண்டும். இறைவனுக்கு இறைவனுடைய கடமையை, கட்டளையை நிறைவேற்றக்கூடிய விஷயத்திலே நாம் அதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். இன்று நாம் நம்முடைய முன்னிலை, நம்முடைய முன்னுரிமை இறைவனால் படைக்கப்பட்ட வஸ்துக்களுக்குத்தான் முன்னிலை கொடுக்கப்படுகின்றது, முன்னுரிமை கொடுக்கப்படுகின்றது. நாங்கள் அதற்கு ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவர் நேரம் பேசுவாரு, அவர் பாட்டை பேசிட்டு போறாரு. கரெக்டா நம்ம என்ன செஞ்சிருவோம், நாம சொல்லும் போது போனா போதும் என்று இருக்கக்கூடிய நிலையில்தான் இன்று நம்முடைய சமுதாய மக்களுடைய நிலைமைகள் இருக்கின்றது என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு வேதனைக்குரிய, கவலைப்படக்கூடிய, கவலைப்பட வேண்டிய விஷயமாக சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. இப்படி நாம் இருப்பதின் காரணத்தினால்தான் நம்மை சங்கிகள் இன்னும் விதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், சுங்க பள்ளிவாசலிலே இந்த இறை இல்லம், இது கோயிலுடைய சொத்து, இது கோவிலுக்குரியது, இது இறை இல்லத்தை சார்ந்தது அல்ல என்பதாக என்ன செய்யப்படுகின்றது. இப்படியெல்லாம் எங்கெல்லாம் இறை இல்லங்கள் இருக்குமோ அங்கெல்லாம் இது கோவிலுடைய இடங்கள், இது இறை வழிபாடு இங்கு நடத்தக்கூடாது, ஒன்று மாற்று மதத்தினுடைய அந்த வழிபாடு நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு காலங்கள் மாறிக்கொண்டு வருகின்றது என்றால் அல்லாஹ் நல்லடியார்களே, நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாள் சிரத்திற்குரிய நாள், உயர்வுக்குரிய நாள், மண்ணின் மகத்துவம் மிக்க நாள். இந்த நாளிலே அல்லாஹ் தஆலா இந்த அடியார்களுக்கு வரப்பிரசாதமாக இந்த அடியார்கள் இறைவிடத்திலே தம்முடைய தேவைகள் எதுவாக இருப்பினும் இந்த ஜும்மாவுடைய நாளிலே அவர்கள் கேட்பார்கள் என்றால் அல்லாஹ் தஆலா அதனை உடனடியாக அவர்களுக்கு நிறைவு செய்து கொடுக்கின்றான். துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சங்கை மிக உயர்மிகு நேரம் ஒன்று இருக்குகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த நேரத்திலே நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் கபூல் செய்யப்படுகின்றது. இது தொடர்பாக ஒரு நிகழ்வை கூறி நான் நிறைவு செய்கின்றேன். இரு சகோதரர்கள், இரண்டு அண்ணன் சகோதரர்கள், அவர்கள் சூரியனை வழிபட்டு வருகின்றார்கள், நெருப்பை வணங்கி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாள் இருவர்களும் நாம் ரொம்ப காலமாக இந்த நெருப்பை வணங்கி வருகின்றோமே, இதனால் நமக்கு புரோஜனம் இருக்கிறதா என்று பார்ப்போம் என்பதாக நெருப்பை கொளுத்தி அதை கை வைக்க வேண்டும் என்று இரண்டு பேரும் முடிவு செய்து யார் கை வைப்பது என்பதாக சொல்லி பார்க்க போகும் பொழுது அண்ணன் சொல்வார்கள், நீ வைப்பார். மாதிரி என்ன செய்வார் தம்பிக்காரரு. அப்ப அந்த நெருப்பை கொண்டு கை வைப்பார். நெருப்புல கை வச்சா என்ன செய்யும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, என்ன செய்ய? சொல்லத்தானே செய்யும். கை சுட்டுடுச்சு. இப்ப என்ன செஞ்சாரு இப்ப தம்பிக்காரரு, நாம் இத்தனை நாளா இதை வணங்கி வந்துள்ளோம், இதனை வணங்கினால் நமக்கு நன்மை தானே தர வேண்டும், நம்முடைய கையை அதை எரித்து விட்டது, இது கடவுள் இல்லை, இதை நான் இனி வணங்க மாட்டேன் என்பதாக அவர் அந்த மார்க்கத்திலிருந்து விலகி விட்டார். அண்ணன் என்ன செஞ்சாரு, நான் இருந்த வரைக்கும் இருந்துட்டு என்ன கொஞ்ச நாள் அதில் இருந்துட்டு போயிடுறேன், அவர் அதிலேயே நான் இருக்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டார். தம்பிக்காரர் என்ன செய்யறாரு, அதிலிருந்து வெளியே வந்து ஒரு இடத்துக்கு வர்றாரு. வந்தவுடனே ஒரு இறை இல்லம், அந்த இறை இல்லத்திலே மார்க்கத்தினுடைய உபன்யாச உபதேசம் நடக்குகிறது. இறைவனுடைய இறை ஓரிரை கொள்கை கோட்பாட்டை பற்றி அங்கே மார்க்க அறிஞர் அழகாக விளக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதனை கேட்ட மாத்திரத்தில் அந்த சகோதரர் தன்னை அந்த மார்க்கத்திலே இணைத்துக் கொள்கின்றார், இஸ்லாமிய மார்க்கத்திலே இணைத்துக் கொள்கின்றார். இணைத்துக் கொண்டவுடன் அங்கு இருக்கக்கூடிய மக்களிடத்திலே அந்த மார்க்க உபன்யாசம் செய்தவர் கேட்கின்றார்கள், நீங்கள் புதிதாக இப்பொழுது இஸ்லாத்தை இணைந்து இருக்கின்றீர்கள், உங்களுக்காக இந்த மக்களிடத்தை ஏதாவது உதவி வாங்கி தரட்டுமா என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அவர் சொல்வார், நான் ஏற்றுக்கொண்ட இந்த கலிமாவை அல்ப காசுக்காக நான் விற்க தயாராக இல்லை, என்னை படைத்த இறைவன் எனக்கு உதவி செய்வான் என்பதாக அதை விட்டு வெளியே வந்து விடுகின்றார். தன் குடும்பத்தோட போறார். ஒரு பாலும் பழமையான கட்டடம் அதில் வந்து தங்கி இருக்கிறாங்க. சாப்பாடுக்கு வழி வேணும் நினைச்சாரு. சாப்பாடுக்காக அதை தேடி மக்களிடத்தில் சென்று ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சுக்கலாம்னு வெளியே வந்து நினைச்சாரு. வேலை கேட்டு போறாரு. தொடர்ந்து 3 நாட்களாக வேலை கேட்டு செல்கின்றார், வேலை கிடைக்கவில்லை. இப்ப வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மா நாள், அன்றைக்கு வேலைக்கு போனாலும் வேலை கிடைக்கல. ஜும்மாவோட அன்றைக்கு அந்த சிறப்பு நன்றாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது ஜும்மாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை அல்லாஹ்விடத்திலே இறைவனிடத்திலே கண்ணீர் வடித்தவர் கேட்கின்றார், இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளின் பொருட்டினால் எங்களுக்கு நீ உதவி செய்ய, நாங்கள் புதிதாக இஸ்லாத்திலே இணைந்திருக்கின்றோம். இன்றும் நான் சும்மாக சென்றால் எனது மனைவி குழந்தைகள் அத்தனை பேர்கள் மீண்டும் அந்த மார்க்கத்துக்கு திரும்பி விடுவார்கள் என்பது அல்லாஹ்விடத்தை அழுது என்ன செஞ்சாரு, வெள்ளிக்கிழமையுடைய வழக்கத்தினால் பொருட்டினால் எனக்கு என்னுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்து அல்லாஹ்ட்ட கேட்டு துவா செஞ்சு போறாரு. வீட்டுல போனா எதிர்பாராத விதமாக வீட்டிலே தங்க தட்டிலே தங்க நாணயங்கள் மலக்குமார்கள் யாரோ வெள்ளை தோற்றத்தை கொண்ட ஒருவர் இந்த மலக்கு நாணயத்தை கொண்டு வந்து கொடுத்தார் என்பதாக அந்த மனைவி சொல்கின்றது. இந்த வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். வெள்ளிக்கிழமையுடைய மகிமையை நாம் உணர்ந்திருப்போம் என்றால், வெள்ளிக்கிழமையுடைய ஜும்மா நாளின் சிறப்பை நாம் விளங்கக்கூடியவர்கள் விளங்கியிருப்போம் என்றால், இந்த வெள்ளிக்கிழமைக்காக வேண்டி நம்முடைய அத்துணை தேவைகளை நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஜும்மாவுக்காக வேண்டி நாம் முதலாவதாக முதல் நபராக ஒட்டகம் குர்பானி கொடுத்த அந்த நன்மை அடையக்கூடிய நபர்களாக அல்லாஹ் நம்முடைய சமுதாய மக்களை ஆக்கி அருள்புரிவானாக. நம்முடைய சமுதாயத்தின் நிலைமை இன்றைக்கு முட்டையை பெறக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. முட்டையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். முட்டையிலையும் கூமுட்டை என்பதாக இருக்கிறது, இருக்கிறதா இல்லையா? கூமுட்டை நன்மை கிடைக்குமா? அப்போ சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. எல்லாம் வல்ல ஏக இறைவன் இனி வரும் காலங்களிலே நாம் இந்த ஜும்மாவுக்காக வேண்டி முதல் நபராக முதல் நன்மையாக ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மையை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் சமுதாய மக்கள் அனைவருக்கு தந்த புரிவானாக என்ற துவாவுடன் எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.